பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோக மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க வரக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கவாதம். இந்த பக்கவாதம் வந்துட்டு ஏன் வருது, அது வராமல் வந்துட்டு எப்படி வந்து நாம் வந்து தடுத்துக்கலாம், அதே போல் வந்துருச்சுனாக்க எப்படி பாரம்பரிய மருத்துவம் எடுத்து அதை வந்து சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பக்கவாதம் அப்படிங்கிறது வந்துட்டு அதிகப்படியான மன அழுத்தத்தினாலையும் கோபத்தினாலையும் வரக்கூடிய ஒன்று. இப்போ தொடர்ந்து வந்துட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பக்கவாதம் அப்படின்றது வந்துட்டு மிக விரைவாக வந்துடுது. இப்போ வழக்கமாகவே இந்த பக்கவாதம் வருவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கும் அவங்களுக்கு மலச்சிக்கல் தான் வரும். இந்த கான்ஸ்டிபேஷன், இர்ரெகுலர் மோஷன் போயிட்டுருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் டாய்லெட் சரியாக போக மாட்டேங்குது அப்படின்னாக்கும் அப்போவே வந்து நாம் கவனத்தில் எடுத்துக்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், முதல்ல வந்து டாய்லெட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க ஆரம்பிக்கணும். அதை வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நடைமுறையில் வந்து மாற்றி கொண்டு வந்துடணும். இப்போ தொடர்ந்து வந்து யாருக்கெல்லாம் வந்து ஒரு மாதம் இரண்டு மாதமாக வந்துட்டு மலச்சிக்கல் இருந்துக்கிட்டு இருக்கோ அப்படிப்பட்ட நக நபர்களுக்கு வந்து இந்த பக்கவாதம் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்துட்டு பக்கவாதம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் தண்ணி குடிக்கக்கூடிய அளவு வந்துட்டு அதிகப்படுத்தணும். இப்போ தண்ணி குடிக்கக்கூடிய அளவை அதிகப்படுத்தும் பொழுது நமக்கு இந்த டென்ஷன் அப்படிங்கிறது வந்து வழக்கமாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்துட்டு மலச்சிக்கல் இல்லாமல் அது நம்மளை வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு உதவியாக வந்து இருக்கும். அதனால் போதிய அளவு வந்து தண்ணி குடிக்கணும். அதே போல் வந்துட்டு இந்த மலச்சிக்கல் இல்லாமல் நாம் வந்து பார்த்துக்கணும். அதே போல் அடுத்து வந்து மூணாவதாக நாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுத்து போயிடுறது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து தொடர்ந்து வந்து கை கால் மறுத்து போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கும் அவங்களுக்கு அதுவே வந்துட்டு பக்கவாதம் வருவதற்கான ஒரு அறிகுறி அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க எடுத்துக்கணும். அப்போ வந்து ம மறுக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து நாம் எப்போ மறுத்து போகுதோ அந்த நேரத்தில் வந்து தட்டணும். எந்த பகுதியில் மறுத்துக்கோ அந்த இடத்த வந்து டேப்பிங் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது அந்த ரத்தம் உறையக்கூடிய அந்த சூழல் இல்லாமல் போயிடும். அப்படியும் வந்துட்டு உறைஞ்சிருச்சு அப்படின்னாக்கும் உடனடியாக வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கும் போது அது வந்து சரியாயிடும். இப்போ வந்து இதில் வந்து நமக்கு இந்த பக்கவாதத்தில் வந்து இயல்பான பக்கவாதம், மோசமான பக்கவாதம் அப்படின்னு ரெண்டு வகையான பக்கவாதம் இருக்குது. இந்த மோசமான பக்கவாதம் அப்படிங்கிறது வந்துட்டு ஆண்களுக்கு வலதுபுறமும் பெண்களுக்கு இடதுபுறமும் வரக்கூடியது. இந்த இயல்பான பக்கவாதம் அப்படிங்கிறது வந்துட்டு ஆண்களுக்கு வந்து இடதுபுறமும் பெண்களுக்கு வலதுபுறமும் இருக்கக்கூடியது. இப்போ இதில் எந்த பக்கவாதம் வந்தாலும் பாதிப்பு வந்து ஒன்றா தான் இருக்கும். இந்த மோசமான பக்கவாதம் அப்படிங்கிறது வந்து குணமாகறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இந்த இயல்பான பக்கவாதம் அப்படிங்கிறது குணமாகறதுக்கு வந்து கொஞ்சம் விரைவாக வந்து குணமாயிரும். இப்போ வழக்கமாக வந்து பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னாக்கும் அதிகபட்சமாக ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே பாரம்பரிய மருத்துவர்கள்ட்ட போயிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை வந்து குணப்படுத்திட முடியும். அதே போல் அந்த ஒரு நாள் கடந்து இரண்டு நாட்களிலிருந்து ஒரு பத்து நாள் பதினைஞ்சு நாளைக்குள்ளே வந்துட்டு பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஒரு இரண்டு வாரங்கள்லேருந்து மூன்று வாரங்களுக்குள்ளே வந்துட்டு குணமாயிரும். அதே போல் ஆறு மாதம், ஒரு ஆண்டு, இரண்டு ஆண்டு, ஐந்து ஆண்டு இந்த மாதிரிலாம் போகும் பொழுது இதை வந்து குணப்படுத்துறதுக்கு வந்துட்டு ஒரு மாதங்களிலிருந்து சராசரியாக ஒரு நான்கு மாதங்கள் வரைக்கும் தேவைப்படும். அப்போ தேவையை பொறுத்து வந்து புற மருத்துவம் வந்துட்டு ஒரு மாதத்துலேருந்து வழக்கமாக ஒரு மாதம் வரைக்கும் வந்துட்டு ஒரு ஒரு நாளில் தொடங்கி ஒரு மாதம் வரைக்கும் வந்துட்டு எடுக்க வேண்டிய தேவை இருக்கும். அதே போல் வந்துட்டு உள் மருந்தாக வந்துட்டு ஒரு மாதத்துலேருந்து கட்டாயமாக நான்கு மாதங்கள் வரைக்கும் வந்துட்டு உள் மருந்து வந்துட்டு தேவைப்படும். அதே போல் வந்துட்டு இந்த பக்கவாதம் வந்த நபர்கள் வந்துட்டு அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது வந்துட்டு அது சரியாக இருக்காது. ஆகையினால சைவ உணவுகளை தான் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதே போல் அதிகமாக குளிர்ச்சியான உணவுகளை வந்துட்டு எடுத்துக்கூடாது. அதில் நீர் சத்துள்ள காய்கறிகளை வந்துட்டு எடுக்கிறதுலேருந்து தவிர்க்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும் பொழுது இந்த நோய் தாக்கம் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்துட்டு அந்த நிலையிலிருந்து மிக விரைவாக வந்துட்டு வெளியே வந்துடலாம். இப்போ அதனையும் தாண்டி தொடர்ந்து வந்துட்டு ஒரு சில நபர்களால் வந்து அசைவ உணவுகளை வந்து விட முடியல, அப்புறம் தனக்கு பிடிச்ச உணவுகள்லாம் வந்து சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த தொடர்ந்து வந்து அதே உணவு முறைகளை வந்து திரும்ப திரும்ப கடைபிடிச்சிட்டு வரும்போது இந்த பக்கவாதம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றது வந்துட்டு கஷ்டமாக இருக்கும். ஆகையினால அசைவ உணவுகள் எடுக்கிறதையும் நீர் சத்துள்ள காய்களை வந்துட்டு அதிகமாக பயன்படுத்துவதையும் நிறுத்தணும். அதே போல் வந்து டாய்லெட்டு போகிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்துட்டு தீர்த்துக்கணும். அதுக்கு வந்து போதிய அளவு வந்துட்டு தண்ணி குடிக்கணும். அதே போல் குளிர்ச்சியான இடங்கள்ல இருக்கிறத வந்து தவிர்க்கணும். பச்சை தண்ணியில் குளிக்கிறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வந்து குளிக்கிறதுக்கு வந்து முயற்சி எடுக்கணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரும்போது அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை நம்ம சீக்கிரம் விடுவிச்சுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு சிறந்த வந்து ஒரு மருந்தாக இருக்கும். இதுக்கு வந்து முதல்ல தொடக்கத்தில் எடுத்த உடனே வந்துட்டு நாம் வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்போ இந்த வந்து தை வேலை தைவேலை அப்படின்ற மூலிகை வந்து நம்ம எந்த பக்கத்து வந்திருக்கோ அந்த பகுதியில் வந்து பகுதிக்கு எதிர்பகுதியில் வந்துட்டு இருக்கக்கூடிய காதில் வந்துட்டு ஒரு மூன்றுலேருந்து ஐந்து சொட்டுகள் வந்துட்டு தைவலை சார விடலாம். அதே போல் வந்து எதிர் பக்கம் இருக்கக்கூடிய அந்த காதலையும் வந்துட்டு அடுத்து உடனே வந்துட்டு விட்டு காதை அடைச்சிட்டு இருந்தோம்னாக்கும் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கடுமையான வலி வரும். அந்த வலி வந்த பிறகு வந்துட்டு அந்த அடைப்புகள் நீங்கிறதுக்கான ஒரு உதவியாக வந்து அது இருக்கும். இது தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு அன்றைக்கு நடந்த அந்த நபர்களுக்கு வந்து இது வந்து கேட்கும். அதே போல் டென்ஷன் வராமல் நம்மளை நாம் பார்த்துக்கணும் அப்படின்னாக்கும் இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்துட்டு ஒன்று ஒன்றுலையும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு அதை வந்துட்டு தட்டி அதை ஒரு மூன்று டம்ளர் தண்ணியில் போட்டு அதை கொதிக்க வச்சு அதை ஒரு ஒரு டம்ளர் சுண்ட வச்சு தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது இந்த மாதிரியான பாதிப்பு வந்து வராமல் வந்து நாம் வந்து தடுத்துக்கலாம். வந்துட்டாக்கும் பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கணும். நம்முடைய மருத்துவ மையத்திலுமே அதுக்கான மருத்துவத்தை கொடுத்துட்ருக்கோம். ஆகையினால வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்து மீண்டும் பழைய நிலைக்கு போகிறதுக்கு நம்ம முயற்சி எடுத்தாக்கும் சிறப்பாக இருக்கும். மீண்டும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.